அனைவருக்கும் வணக்கம் இருகளுக்கு நிகழ இருக்கும் குரு பயிற்சி என்ன மாதிரியான உலகம் எல்லாமே ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இனி குருவினுடைய வழிதான் எல்லாமே என்ற அளவிற்கு எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது உங்களுடைய ஜென்ம ராசியில் சஞ்சரிக்க இருக்கும் குரு பகவானால் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம் தொழில் வியாபாரம் கலைத்துறை அரசியல் துறை மாணவ மாணவிகள் விவசாயத்துறையினர் பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் குரு ஒரு ராசியில் பனிரெண்டு மாதங்கள் பயணம் செய்வார் சில நேரங்களில் அதிசாரமாகவும் பின்னர் வக்ரகதியிலும் பயணம் செய்வார் குருவினுடைய சஞ்சாரம் பார்வையால் சிலருக்கு அதிர்ஷ்டம் தேடி வரும் திருமணம் சுபகாரியம் நடைபெறும் நல்ல வேலை கிடைக்கும் சிலருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும் அப்படிப்பட்ட குரு ஜோதிடத்தில் அதிர்ஷ்ட அதிர்ஷ்டத்திற்கான கிரகம் குரு என்பார்கள் நல்ல அதிர்ஷ்டம் ஆரோக்கியம் மற்றும் நிறைந்த செல்வம் ஆகியவற்றை நிறைவாக தர வல்லவர் குரு பகவான் ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் குரு வலுவாக இருப்பின் அந்த நபருக்கு எந்த ஒரு கடின நிலையில் குருவினுடைய அற்புத பலனால் நிலையான பலன்களை தான் பெறுவார்கள் என்பது ஜாதகப்படியான விதி சுபகாரியங்களுக்கு முகூர்த்த நிர்ணயம் செய்யும் போது குரு பலம் பார்த்து நாள் நிச்சயம் செய்வது வழக்கம் அந்த குரு பலம் எந்த அடிப்படையில் நிர்ணயிக்கப்படுகிறது என்பதை குறித்து பார்ப்போம் குரு பலத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கிரகம் எந்தெந்த வீடுகளுக்கு தன்னுடைய பரல்களை தருகிறதோ அந்த வீடு அந்த கிரகத்திற்கு பலம் வாய்ந்த இடமாக அமைகிறது இதன் அடிப்படையிலேயே கோச்சார பலன்களும் கணிக்கப்படுது இதன்படி கோச்சார குரு ஜென்மச்சந்திரன் நின்ற வீட்டிலிருந்து இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்னாம் இடங்களில் சஞ்சரிக்கும் போது கோச்சார குரு பலம் வாய்ந்தவராக இருப்பார் இதையே குருபலம் என குறிப்பிடுகின்றது ஜோதிட சாஸ்திரம் குரு பார்வையை பொறுத்தவரைக்கும் ஜனன ஜாதகத்தில் குரு பகவான் பலகீனமாக நாள் ஞாபக மறதி காதுகளில் பாதிப்பு குடல் புண் பூச்சி பூச்சிகளால் பாதிப்பு பெரியோர்களின் சாபம் கோவில் பிரச்சனையின் ஈடுபடுவது வறுமை போன்றவற்றால் உடல்நிலை பாதிப்பு உண்டாகும் தான் இருக்கும் இடத்திலிருந்து ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்களை குரு பகவான் பார்வை செய்கிறார் அப்படியென்றால் குரு குரு நின்ற வீட்டில் அதிக நற்பலன்களை கொடுப்பதில்லை என்றாலும் பார்வை செய்யும் இடங்கள் ஏற்றம் பெறுகிறது குரு பார்க்க கோடி புண்ணியம் என்பது ஆன்றோர் வாக்கு இருந்தாலும் குரு பார்த்தால் அந்த பார்க்கும் விலகிவிடும் கடகராசியில் சஞ்சரிக்கும் போது பன்னிரண்டு வருடத்திற்கு ஒரு முறை போக்கும் குறிஞ்சி பூ பூக்கிறது சிம்மத்தில் சஞ்சரிக்கும் போது மாசி மகாமகம் கொண்டாடப்படுகிறது கும்பராசியில் சஞ்சரிக்கும் போது கும்பமேளா கொண்டாடப்படுகிறது குரு பகவான் எப்போது வந்தால் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்கும் என்று பார்க்கும் போது குரு திசை ஒருவருக்கு நடைபெற்றால் ராஜாவினுடைய திசை நடப்பதாக கூறுவார்கள் வலுப்பெற்று அமைந்த குரு திசை ஒருவருக்கு இளமையில் நடைபெற்றால் அவர் கல்வியில் சாதனை மேல் சாதனை செய்வார்கள் திருமண வயதில் நடைபெற்றால் சிறப்பான மன வாழ்க்கை தொழில் ரீதியான மேன்மை பொருளாதார உயர்வு ஏற்படும் இறுதி காலத்தில் நடைபெற்றால் புத்திரர்களால் உயர்வு சமுதாயத்தில் பெயர் புகழ் உண்டாகும் மிளந்து அமைய பெற்ற கிரகங்களின் மீது குரு பார்வை இருந்தால் அவற்றின் தோஷங்கள் விலகி அவற்றின் தோஷங்கள் விலகி பலமுள்ளதாக மாறிவிடும் குரு தனித்து இருப்பது நல்லதல்ல குரு நின்ற இடம் பால் என்பார்கள் அதுவே குரு கிரக சேர்க்கையுடன் அமைந்தால் அந்த இடம் பலம் வாய்ந்ததாக மாறுகிறது திருமணம் செய்ய ஒருவருக்கு குரு பலம் எப்போது வரும் என்று பார்க்கும்போது குரு கோச்சார ரீதியாக இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்னு ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் காலத்தில் பொருளாதார மென்மை திருமணம் போன்ற சுப காரியங்கள் கை கூடுதல் ஏற்படும் புத்திர பாக்கியம் போன்ற யாவும் சிறப்பாக அமையும் ராசிக்கு இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்றில் கோச்சார குரு வரும்போது குருபலம் என கூறுகிறோம் ஆனால் குரு ஒரு சுற்றுக்கு பனிரெண்டு வருடம் எடுத்துக்கொள்வதால் ஒருவருக்கு ஐந்து முறைதான் குரு பலம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது ஒருவருடைய ஜாதகத்தில் எந்த தோஷம் இருந்தாலும் குரு பார்வை பெற்றால் அந்த தோஷம் நீங்கும் என்பார்கள் அதாவது ஒருவருக்கு திருமணத்தில் தடை இருந்தால் குரு பார்வை படும்போது தடை நீங்கி உடனே திருமணத்தை நடத்தி தருவாரு ஜாதகத்தின் விதியையும் மாற்றும் வல்லமை குரு பகவானுக்கு மட்டுமே உள்ளது எனவேதான் திருமணத்தில் குரு பலம் வந்துவிட்டதா என நன்கு அறிந்து பின் திருமண முயற்சிகள் ஈடுபடுவார்கள் குருவினுடைய பார்வை கலத்திரஸ்தானத்தில் வரும்போது திருமண வயதில் உள்ளவர்களுக்கு அந்த காலகட்டத்தில் நிச்சயம் திருமணம் கைகூடி வரும் அதுபோல குரு பகவானுடைய பார்வை புத்திரஸ்தானத்தில் இருந்தால் அந்த ஜாதக அந்த குரு பயிற்சி காலத்தில் குழந்தை செல்வம் கிடைக்கும் ஒரு ஜாதகத்தில் குருவினுடைய அருள் முழுமையாக இல்லாவிட்டால் திருமணம் காலதாமதமாகலாம் அல்லது திருமண வாழ்வில் நிம்மதியின்மையோ குழந்தை பேரோ கிடைக்காமல் இருக்கலாம் இந்த குறையை சில பரிகாரங்களின் மூலமாக குரு ஆதார ஆராதனைகள் மூலமும் நம் முழுவதும் நிவர்த்தி செய்யலாம் இப்படிப்பட்ட குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு எந்த இடத்தில் அமர்ந்தால் என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்துவார் பார்க்கும் போது குரு பகவான் இடத்தில் இருந்தால் நீண்ட ஆயுள் மற்றும் செல்வம் கிடைக்கும் இரண்டாம் இடத்தில் இருந்தால் அரசு வேலை கிடைக்கும் குரு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருந்தால் உடன் பிறப்புகளால் உதவிகள் கிடைக்கும் குரு நான்காம் இடத்தில் இருந்தால் வீடு வாகன யோகம் கிடைக்கும் குரு ஐந்தாம் இடத்தில் இருந்தால் புத்திர தோஷம் பெண் குழந்தைகள் தோஷம் நீங்க குரு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருந்தால் பிரச்சனை இல்லாத வாழ்வு மலரும் குரு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருந்தால் நல்ல வாழ்க்கை துணை அமையும் எட்டாம் இடத்தில் இருந்தால் நீண்ட ஆயுள் கிடைக்கும் ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் அள்ளி கொடுப்பாரு ஒன்பத்தாம் இடத்தில் இருந்தால் பதவி மாற்றம் கிடைக்கும் குரு பதினொன்னாம் இடத்தில் இருந்தால் செல்வ நிலையில் உயர்வு உண்டாகும் குரு உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் இருந்தால் சுப விரயம் பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் ஆகியவை உங்களுக்கு கிடைக்கும் குரு பகவான் ஒன்பது கிரகங்களில் ஒரு சில கிரகங்களுடன் சேர்ந்திருப்பது மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தும் ஆனால் குரு பகவானின் தன்மையை பாதித்து சுபத்தன்மையை கொடுக்கும் அளவிற்கு தாக்கத்தை குரு ராகு இணைந்து ஒரு ராசியில் சஞ்சரிக்கும் போது ஏற்படுத்தும் குரு சண்டால யோகம் அல்லது குரு சண்டால தோஷம் என்பது குருவும் ராகுவும் ஒரே ராசியில் ஒன்றாக இருக்கும் போது ஏற்படுகிறது இந்த யோகம் அல்லது தோஷத்தால் குரு தன்னுடைய இயல்பான சுபத்தன்மையை நற்பலன்களை வழங்க முடியாமல் பலருக்கும் கடந்த சில மாதங்களாக பலவிதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தி வந்தது கடந்த ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி முதல் அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதி வரை குருவும் ராகுவும் ராசியில் ஒன்றாக அமர்ந்திருந்தார்கள் இன்னும் சில நாட்களில் வரக்கூடிய ராகு கேது பெயர்க்கு பிறகு எண்ணற்ற நன்மைகள் ஏற்பட இருக்குது குறிப்பாக குரு பகவான் ரிஷப ராசிக்கு தனது பகை கிரகமான சுக்கரனுடைய ஆட்சி வீடான ரிஷபராசிக்கு பெயர் ஆகிறாரு குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இவர் தனக்காரகன் புத்திரக்காரகன் குரு பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் நன்றாக இருந்தால் அவரது தசாபுக்தி காலத்தில் கோடீஸ்வர யோகம் பெறும் அளவிற்கு அள்ளி கொடுப்பாரு அதே சரியில்லாத நிலையிலோ வலுவிழந்தோ நீச்சமடைந்தோ இருந்தால் அவரது தசாபுக்தியில் பாதிப்புகளை ஏற்படுத்துவாரு பார்க்க கோடி நன்மை குரு நின்ற இடம் பால் பார்க்கும் இடம் சுபிக்ஷம் என்றெல்லாம் ஜோதிட ரீதியான பழமொழிகள் உண்டு பொன்னனும் மஞ்சளும் குருவிற்கு உரியதாகிறது பொன் எனப்படும் தங்கத்திற்கு அதிபதியும் குரு முழுமையான சுபகிரகம் என்பதால் அவரது பார்வைக்கு எத்தகைய தோஷத்தையும் போக்கும் வலிமை உள்ளது புனர்பூசம் விசாகம் ஆகியவை குரு பகவானுடைய நட்சத்திரங்கள் இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு போதே குரு திசை நடப்பது வழக்கம் குரு பகவான் தனம் மற்றும் புத்திரக்காரகன் என்பதால் அவரது தசையில் பணம் அதிகமாக புரளும் இடங்களிலோ பணத்தை வைத்து செய்யும் தொழில்களிலோ இறங்க வைப்பாரு ஒருவருடைய ஜாதக குரு வலிமையாக இருந்தால் பணம் அதிகம் புரளும் இடங்களில் வேலை கிடைக்க செய்வாரு நகை நிதித்துறை போன்ற தொழில்களை செய்ய வைப்பாரு வலுப்பெற்ற குரு பத்தாம் இடத்தோடு சம்பந்தப்படும் நிலையில் ஒருவரை பணத்தை வட்டி தொழில் மற்றும் ஜுவல்லரி போன்றவைகளில் ஈடுபட வைத்து பெரிய லாபங்களை தருவாரு ஒருவருடைய ஜாதகத்தில் குரு ஆறு எட்டு போன்ற இடங்களில் மறைந்தோ பகை நீச்சம் பெற்றோ இருந்தால் சனி ராகு போன்ற பாப கிரகங்களுடன் தொடர்பு கொண்டோ இருந்தால் தனலாபத்தை தடை செய்வாறு புத்திரபாக்கிய தடையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு ஜோதிடத்தில் சில கிரகங்களுடைய நகர்வு என்பது மிக மிக முக்கியமானதா பார்க்கப்படுது அதிலும் சனி ராகு கேது குரு பெயர்ச்சி அதீத முக்கியத்துவத்துடன் பார்க்கப்படுது குரு பெயர்ச்சி நடக்கும் போதெல்லாம் பல ராசிகளுக்கு வாழ்க்கை அப்படியே பாசிட்டிவாக மாறி பல சம்பவங்கள் நடந்துள்ளன குடிசையில் இருப்பவன் கோட்டைக்கு சென்று விட்டான் என்று சொல்வார்களே அப்படி ஒரு வாழ்க்கை குரு பெயர்ச்சி மூலம் மாற இருக்கிறது ரிஷபராசினியர்களுக்கு அந்த வகையில ரிஷபராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் இந்த குரு பெயர்ச்சி ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவானால் என்ன மாதிரியான முன்னேற்றங்களை எல்லாம் உங்களுடைய என்று பார்க்கும் போது இத்தனை காலம் பனிரெண்டாம் இடத்தில் அதாவது மேசராசியில் இருந்தார் குரு பகவான் இப்போது ஜென்ம இடத்தில் குருவாக மாறி உள்ளது அவர் உங்களுடைய ராசிக்கு ஐந்து ஏழு ஒன்பது இடங்களை பார்க்கிறாரு கொஞ்சம் கஷ்டம் இருக்குங்க இருந்தாலும் நீங்கள் கவலைப்படக்கூடிய அளவிற்கு பெரிய அளவிற்கு எந்த ஒரு கஷ்டமும் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கிடையாதுங்க இந்த குரு உங்களுடைய வீட்டிற்கு வருவதால நீங்கள் இனி செய்வதெல்லாம் கொஞ்சம் இடர்பாடுகள் வருங்க அதனால எந்த ஒரு செய்வது செயலை செய்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து சிந்தித்து செய்வது மிக மிக நல்லதுங்க ஏதாவது ஒரு விஷயத்தை செய்ய நினைத்தால் அது தடங்களாக மாறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது பைக்கை செய்ய நினைத்தால் பேட்டரி கூட தேவையில்லாத பிரச்சனை போய் ஏற்படுத்தும் என்பது போல தாங்க இந்த குரு பயிற்சி உங்களுக்கு அமை இருக்குது அப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் தடங்கல்கள் வருங்க தொட்டதெல்லாம் தடங்களாக அமைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு என்பதால எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்னரும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து சிந்தித்து செயல்படுவது மிக மிக நல்லதுங்க இப்படி தொட்டதெல்லாம் தடங்கள் இருக்கும் என்றெல்லாம் எந்த காரியமும் நடக்காமல் போகாது கொஞ்சம் கஷ்டப்பட்டு முயன்றால் கண்டிப்பாக அந்த காரியம் நடந்துவிடும் என்பதால நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமுமே இல்லைங்க ரிஷபராசிக்கு ஜென்ம இடத்தில் குரு மாற இருப்பாருங்க அவர் உங்களுடைய ராசிக்கு ஐந்து ஏழு ஒன்பது இடங்களை பார்க்கிற அவர் இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற இடம் முக்கியம் என்பதால தடங்கள் வந்தாலும் நீங்கள் நினைத்த காரியங்களை கஷ்டப்பட்டு செய்தால் நிச்சயமாக எளிதில் உங்களால் வெற்றி அடைய முடியும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க அதே போல இந்த காலகட்ட நல்ல விஷயங்கள் என்னென்ன நடக்காதா தடங்கள் மட்டுமே வருமா என்று விஷயங்களும் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் போக்குவரத்தில் கவனமாக இருங்க நிலம் வாங்குவது கடன் வாங்குவதில் கவனம் வேண்டுங்க நிலம் வாங்கும் அதற்கான ஆவணங்கள் சரியாக உள்ளதா என்பதை ஒரு இருமுறை சரி பார்த்துவிட்டு வாங்குவது நல்லது குழந்தைகளுடைய வரன் தேர்வு செய்வதில் ஜாக்கிரதையாக இருங்க குடும்பத்தை பத்தி தீர விசாரித்து விட்டு வரனை நிச்சயிப்பது மிகவும் அவசியம் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்தது குடும்ப உறவில் சிக்கல்கள் ஏற்படலாங்க இது மாதிரியான நேரங்கள்ல குடும்பத்தாருடன் வீட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது அவசியம் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க ரிஷபராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும் போது ஆத்தங்குடி அல்லது திட்டை குரு பகவான் திருத்தல தரிசனம் என்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் 这个的高。